வணக்கம், நான் உங்கள் மதுரை பாண்டியா. இன்னைக்கு எழுத்தாளர் அசோகமித்திரன் அவர்கள் எழுதிய புலிக்கலைஞன் அப்படின்ற சிறுகதையை பத்தி பார்க்க போறோம். புலிக்கலைஞன் இந்த சிறுகதையில நாட்டுப்புற கலைக்கும் சினிமா கலைக்கும் இடைப்பட்ட ஒரு பரிணாம வளர்ச்சினால ஏற்பட்ட பாதிப்புல ஒரு நாட்டுப்புற கலைஞன் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, தன்னுடைய புதிய வாய்ப்புக்காக அவர் எந்த அளவுக்குலாம் அலைஞ்சு திரியிறாருன்ற பத்தின ஒரு யதார்த்தமான சிறுகதை தான் வந்து இந்த புலிக்கலைஞன். இந்த கதையில ஆரம்பத்துல ஒரு சினிமா ஆபீஸ், அந்த ஆபீஸ்ல வந்து சாகர்னு ஒரு கதாசிரியர், அவர் தான் இயக்குனரும். அவர் கூட ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் வந்து சாகருக்கு வந்து அசிஸ்டன்ட், இன்னொருத்தர் வந்து காஸ்டிங் அசிஸ்டன்ட். இவங்க மூணு பேர் இருக்கிற ஆபீஸ்ல வந்து ஆஹ் ஒருத்தர் வந்து பார்க்க வர்றாரு. அவர் வந்து பார்க்க வர்றப்பே சுத்தியும் ஆபீஸ் எல்லாம் வந்து நல்லா கண்காணிச்சிடுறாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு டேபிள், அதுல இருக்கிறதுலே பெரிய டேபிள் வந்து சாகருக்கு தான் போட்டிருக்கிறாங்க. அந்த டேபிள்ல அவர் எழுத்துல எழுதக்கூடிய பேப்பர்ஸ் இந்த இதெல்லாம் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மத்த ரெண்டு சின்ன டேபிள்ஸ், அதுல வர்றவங்களை உட்கார்றதுக்காக ரெண்டு மூணு சேர்ஸ் போட்டிருக்கிறாங்க. அந்த சேர்ல வந்து ஒரு சேர்ல மட்டும் மூணு கால் நல்லா இருக்கு, ஒரு கால் குட்டையா இருக்கு. வந்தவர் இதை நல்லா கவனிச்சிடுறாரு. கவனிச்சதுக்கு அப்புறமா அந்த சேர்ல உட்காராம அதோட சாயிர பக்கத்தை பிடிச்ச மாதிரி, ஐயா வணக்கங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு வர சொன்னீங்களே அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு சாகர் சொல்றாரு, நான் உன்னை எப்பப்ப பார்த்ததே இல்லையப்பா, எப்ப வர சொன்னேன்? ஐயா சனிக்கிழமை வீட்டுல வந்து பார்த்தேல, வெள்ள சொன்னாரு அப்படின்னு சொல்லி. ஓ வேலாயுதமா அப்படின்னு சாகர் கேக்குறாரு. உடனே இல்லைங்கய்யா நான் காதர், டகர் ஃபைட்டு காதர் அப்படி அப்படின்னா அப்படின்னு இல்லைங்க நான் டகர் ஃபைட்டு நல்லா பண்ணுவேன், நடிக்கிறதுக்கு உங்ககிட்ட வாய்ப்பு கேட்கறதுக்காக வெள்ள அனுப்பி விட்டாரு. ஓ வெள்ள சொன்னதுனால வந்தியா, சரி சரி ஞாபகம் வருதுப்பா. இப்போ க்ரௌடு சீன் நம்ம எதுவுமே எடுக்கலையே, க்ரௌடுக்காக தானே நாங்க வெள்ளையிட்ட சொல்லி விட்டுருந்தோம். இல்லைங்கய்யா எனக்கு ஏதாவது ஒரு கேரக்டர் கொடுத்தீங்கன்னா சூப்பரா நடிப்பேன், டகர் ஃபைட் எல்லாம் பயங்கரமா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்க சுத்தியும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல டகர் ஃபைட்னா அவங்களுக்கு எதுவுமே என்னன்னே புரியல. டகர் ஃபைட்னா என்னப்பா அப்படின்னு கேக்குறாங்க. ஐயா அதாங்க அந்த புலி புலி, ஓ டைகர் ஃபைட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரியவே ஆரம்பிக்குது. அப்ப புலி கூட எல்லாம் சண்டை போடுவியா அப்படின்னு கேக்குறாங்க. ஐயா இல்லைங்கய்யா நான் புலி மாதிரி நெஜ புலி மாதிரியே வந்து நடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு புலியை வச்சு படம் பண்ணணும்னா நாங்க ஏன் இப்போ ஒரு வேஷம் போட்டால போய் நடிக்க சொல்லணும், நாங்க புலியவே கொண்டு வந்து படம் எடுத்துருவோமே அப்படின்னு சொல்லி சாகர் யதார்த்தமா சொல்றாரு. இல்லைங்க நான்லாம் கூத்து கட்டினேன்னா ஒரிஜினல் புலியே வந்து பயங்கரமா சண்டை போடுற மாதிரி கூத்து கட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றப்ப, எனக்கு ஒரே ஒரு வேஷம் மட்டும் கொடுங்க, எனக்கு கண்டிப்பா ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா உதவியா இருக்குன்ற மாதிரி இந்த காதர் கேக்குறாப்புல. சாகர் உடனே காஸ்டிங் ஏஜென்ட்டை பார்த்து, என்னப்பா எதுவும் தேவைப்படுது, யாரும் ஆள் தேவைப்படுதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாப்புல. உடனே காஸ்டிங் ஏஜென்ட் சொல்றாரு, சார் நம்ம இதுல ஒரு நீச்சல் தெரிகிற மாதிரி ஒரு ஆள் தேவைப்படுதுல சார் அப்படின்னு சொன்னோன்னே, ஆஹ் உனக்கு நீச்சல் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சாகர் வந்து காதரை பத்தி கேட்கிறாப்புல. உடனே ஐயா எனக்கு ஓரளவு தான் தெரியும். ஓரளவுலாம் தெரியக்கூடாதுப்பா, மேல இருந்து ஆத்துல குதிச்சு நீச்சல் அடிச்சு ஒரு தா காப்பாத்துற மாதிரி சீனு. உடனே நாங்க பா உனைய காப்பாத்துறதுக்கு ஒரு ஆளை தவ சொல்ல முடியாதுல்ல, அப்போ உனக்கு இது செட் ஆகாது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க நான் வேணா டகர் ஃபைட்டு பண்ணி காட்டுறேன், நீங்க வேணா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைகர் ஃபைட்டுன்றத அவங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி சரி பார்ப்போம் அவன் என்னதான் பண்றான்னு சொன்னா சரி பண்ணுன்னோன்னா அவ்வளவு நேரம் அவர் கையில ஒரு பை வச்சிருந்து யாருமே கவனிக்கல. டக்குன்னு ஒரு பையன் எடுக்கிறாரு. அந்த பைக்குள்ள இருந்து ஒரு புலி புலியோட முகம், அதை அப்படியே அவர் நல்லா இழுத்து பிடிச்சி முகத்துல மாட்டினோன்னே கண்ணு மட்டும் அவரோட ஒரிஜினல் கண்ணு, மிச்சம் எல்லாமே அப்படியே புலியோட வேஷம் மாதிரி மாறிடுது. அவர் டக்குன்னு அவரோட பொசிஷனை வந்து ஒரு புலி மாதிரியே மாத்திக்கிறாரு. தன்னோட ரெண்டு கையும் ரெண்டு காலை ஆக்கிக்கிறாரு. அவ்வளவு நேரம் அங்கெல்லாம் கண்காணிச்சது எதுக்கு அப்படின்னா இங்கனக்குள்ள உங்க கிட்ட வித்த காட்டுறதுக்கு தான். அப்ப என்ன பண்றாரு, ஆஹ் கீழ இருந்து டக்குன்னு ஜம்ப் பண்ணி அந்த ஆடுற சேர்ல கூட பேலன்ஸ் பண்ணி உட்காந்து ஒரு ஒரிஜினல் புலி எப்படி உருமுமோ அந்த மாதிரி உருமி காட்டுறாரு. எல்லாரும் டக்குன்னு பயந்த பய ஒரு மாதிரி பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சாகரோட டேபிள்ல இருந்து ஒரு மாதிரி புலி மாதிரி நடக்கிறாரு. டக்குன்னு செவத்துல ஏறி தொங்குறாரு. மேல வந்து ஒரு வென்டிலேஷனுக்கு வச்சிருந்த ஒரு ஜன்னல்ல இருக்கிற ஒரு கம்பி, அந்த கம்பியில ஒத்த கையை பிடிச்சிட்டு நல்லா ஒரு மாதிரி புலி எப்படி உருமுமோ அதே மாதிரி உருமுறாரு. அவரு தொங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கும் மேல சீலிங்ல ஓடுற ஃபேனுக்கும் ஒரு சின்ன கேப்பு தான் இருக்கு. கீழ இருந்து சாகர் சொல்ற, எப்ப பாத்துப்பா கவனமாப்பா, ஃபேன் கின்ல பற்ற போகுது அப்படின்னு சொல்லிட்டு சாகர் வார்ன் பண்றாரு அவரு. இருந்தாலும் அவன் வந்து அவனோட கலையை விட்டு கொடுக்கவே இல்லை. அவ்வளவு இன்வால்மெண்டோட பண்றான். பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் கீழே ஒரு மாதிரி தவிடுறான். தவினதுக்கு அப்புறம் அந்த முகமுடிய கழுத்து கலட்டினோன்னு தான் தெரியுது, அந்த இடத்துல வந்து அசோகமித்திரன் ஒண்ணு எழுதியிருப்பாரு, அவ்வளவு நேரம் புலியா இருந்தவன் முகத்தை கலட்டினதுக்கு அப்புறம் முதல்ல மனுஷனானவன் அவன் தான், மிச்ச எல்லாரும் ஆச்சரியத்திலே ஆழ்ந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அசோகமித்திரன் சொல்லியிருப்பாரு. ஒரு நொடி கழிச்சு பிரமிச்சு போன சாகர் வந்து சபாஸ் பேஷ் அப்படின்னு சொல்லிட்டு காதரை பாராட்ட ஆரம்பிச்சிருவாப்ல. பயங்கரமா பண்ணிட்டப்பா, சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசணும்னா, ஐயா எனக்கு ஒரு வேஷம் மட்டும் கொடுங்கய்யா, நான் சூப்பரா பண்ணுவேன். எப்பா நம்ம எடுக்கிறது ராஜாராணி கதை, இந்த கதையில டைகருக்கு வந்து எந்த ஒரு போர்ஷனும் இல்லப்பா, நம்ம எப்படி உன்னை வச்சு பண்றது, நான் உனக்கு வேற ஏதாவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா சொல்றேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு காலில் விழுந்துடுறாப்புல. காலில் விழுந்து சா காதர் வந்து கதறி அழுகுறாரு. ஐயா என் வீட்டுல வந்து என் பொண்டாட்டி வந்து என் கூட பேசியே ரொம்ப நாள் ஆச்சு, பசியில தவிச்சுக்கிட்டு இருக்கோம், எனக்கு நாலு பிள்ளைங்க, என் நாலு பிள்ளைங்களும் வந்து பட்னியா கிடக்குதுங்கய்யா, தயவு செய்து உதவி பண்ணுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடறாரு. இந்த இடத்துலயும் அசோகமித்திரன் ஒண்ணு எழுதியிருக்கிறாப்புல, சற்று நேரத்திற்கு முன் புலியா இருந்தவன் இப்பொழுது கதறி அழுகிறான் அப்படின்னு சொல்லி. வேஷத்துல மட்டும்தான் அவன் புலி, ஆனா உள்ளுக்குள்ள அவனோட வாழ்வாதாரம் இந்த கலையினால அவன் கத்துக்கிட்டு இருந்த அவ்வளவு விஷயமும் ஒண்ணும் இல்லாம சம்பாரிச்சு கொடுக்காம இன்னொருத்தன் காலில் உள்ள வச்சிருச்சு. அந்த இடத்துல உடனே சாகர் இறக்க எப்ப எந்திரிப்பா எந்திரிப்பா மொத அப்படின்னு சொன்னோன்னே சுத்தி வேடிக்கை பார்த்திருந்த எல்லாருமே வந்து அவங்கவுங்க பாக்கெட்ல இருக்கக்கூடிய காசு எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாங்க. ரெண்டு ரூபா சேர்ந்துருது அந்த காசு மொத்தமா. இந்தா போய் சாப்பிடு, நீ முத சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. ஆனா காதர் என்ன சொல்றாரு, ஐயா எனக்கு காசெல்லாம் வேணாம், எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தா போதுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு காதர் வந்து ஒரு மாதிரி கெஞ்சுற மாதிரி கேட்கிறாரு. அப்ப என்ன பண்றாப்ல, ஆஹ் கா சாகர் வந்து இதுவரை அந்த மாதிரி கோவப்பட்டதே கிடையாது. பட்னியா இருந்துகிட்டு நீ என்ன சான்ஸ் தேடிக்கிட்டு இருக்க, அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதட்டினோன்னே, சரிங்க நான் போய் சாப்பிட்றேன், ஆனா எனக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, காஸ்டிங் ஏஜென்ட் வந்து அவர்கிட்ட அட்ரஸ் எல்லாம் கேட்டு வாங்கிக்கிறாப்ல. அப்ப காஸ்டிங் ஏஜென்ட் கிட்ட சொல்றாரு, ஆஹ் ஐயா நான் இந்த முகவரியில எவ்வளவு நாள் இருப்பேன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நீங்க கூப்பிடுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு சாகருக்கு இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் வருது அந்த கதையில. அதாவது ராஜா ராணி அந்த கதைக்குள்ள ராஜா கேரக்டர்ல இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ வந்து ஒரு புலி வேஷம் போட்டு ராணியை பார்க்க போற மாதிரி சா காதற்காகவே வந்து அந்த கதையில ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருப்பாரு சாகர். அப்போ உள்ள போற மாதிரி வச்சிருக்கிறப்ப சரி காதரை போய் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் போனா அந்த அட்ரஸ்ல அவர் இல்ல. என்ன பண்றாரு, சாகரும் வெள்ளையும் சேர்ந்து அவரை எங்கெங்கேயோ தேடி பாக்குறாங்க, ஆனா கிடைக்கவே இல்லை. அந்த பீரியட்ல என்ன வருதுன்னா இன்னொரு ஒரு படம் வருது. அந்த படத்துல வந்து ஹீரோ வந்து காவடி எடுத்துட்டு போனதுனால A class, B class, C class, D கிளாஸ்னு எல்லா ஆடியன்ஸுக்கும் அந்த படம் செம்ம ஹிட் ஆயிருது. சினிமாவை பொறுத்தளவு ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. ஒரு பேய் படம் வந்துச்சுன்னா அது மாதிரியான படங்களா வரும். ஒரு காதல் படம் வந்து ஹிட் ஆயிருச்சுன்னா காதல் மாதிரியான படங்களா வரும். ஒரு ஆக்ஷன் மூவி வந்துச்சுன்னா ஆக்ஷன் மூவி, த்ரில்லர் மூவி, இந்த மாதிரி வர்றப்போ ஒரு கதாநாயகன் வந்து இந்த மாதிரி காவடி எடுத்து ஒரு ஆன்மீக ரிலேட்டடா ஒரு படம் ஹிட் ஆயிருச்சுன்னா மறுபடியும் இந்த படமும் அப்படித்தான் வேணும்னு சொல்லி அந்த ஹீரோ ஆசைப்பட்டாருன்னு சாகரோட படத்துல வந்து கதாநாயகன் வந்து தலையில ஒரு கரகத்தை எடுத்துட்டு ராணியை பார்க்க போற மாதிரி கதை மாத்திடுறாங்க. ஒருவேளை அந்த காதருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவரை கூட்டிட்டு வந்திருந்தாலும் அவருக்கு அந்த வாய்ப்பு இல்லாம தான் போயிருக்கும். இந்த இடத்துல அசோகமித்திரன் கதையை முடிச்சிடுறாரு. இப்போ நம்ம நான் நான் எங்க ஊர்ல சொல்றேனே, இப்ப நான் வந்து திருப்பரங்குன்றம், எங்க ஊர்ல வந்து நாடக கலைக்குன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற அவனியாபுரத்துல நிறைய கலைஞர்கள் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகன் கோயில்ல வந்து பங்குனி திருவிழா நடக்கிறப்போ வந்து சின்ன சின்ன நாடகங்கள்லாம் போடுவாங்க. ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். ஏதோ அந்த காலத்துல சிவாஜி கணேசன் நடிக்கிற மாதிரி அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு வேகம், உத்வீகம், ஒரு அறுபது வயசுக்கு மேலதான் இருப்பாங்க எல்லா நடிகர்களும். நம்ம சினிமால கூட அப்படி ஒரு நடிப்பை நம்மளால பாத்துட முடியாது. எல்லாமே சிங்கிள் ஷாட். ஒரு சினிமால கூட கட் பண்ணிட்டு திருப்பி ரீடேக் ஆகி எல்லாத்தையும் போய்க்கலாம். ஆனா அவங்க அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த வேஷம் போட்ட உடனே முருகனாவும் வள்ளி தெய்வான அந்த அந்த இடத்துல எந்தெந்த சிவன் பார்வதி இந்த மாதிரி ஒரு பீரியடிக்கல் நாடகமா இருந்தாலும் எல்லா நாடகத்தோட கதாபாத்திரமா அவங்க உணர்ந்து நடிக்கிறத நான் கண்கூட பார்த்திருக்கேன். ஆனா இப்போ அவங்களுக்கு அந்த மாதிரியான நடிகர்களுக்கு சினிமால ஒரு சின்ன வாய்ப்பு கூட கிடைக்கலன்றதுதான் ரொம்ப வருத்தமான விஷயம். மீண்டும் இதே போல் ஒரு சிறுகதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Madurai Pandiya. நன்றி.